வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் தோவாளை வட்டார அளவிலான சுய உதவி குழுக்களுக்கு கலாச்சார போட்டிகள் தோவாளை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் டாக்டர் சாந்தினி பகவதியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோலப் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, கபடி போட்டி மற்றும் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார்கள்.
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் தோவாளை வட்டார அளவிலான சுய உதவிக்குழுக்கான கலாச்சார திருவிழா இன்று தோவாளை பிளாக் ஆபீஸில் வைத்து, பூதப்பாண்டியில் வைத்து இன்று நடைபெற்றது. இதில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தோவாளை வட்டார அளவிலான 617 மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இணைந்து இந்த கலை திருவிழாவில் கலந்து கொண்டு பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை தடுப்பதற்கான முன்னேற்றத்தை, பெண்களுடைய முன்னேற்றத்தை வளர்ச்சிப்படுத்துவதற்காக இன்று பல்வேறு விதமான கலாச்சார போட்டிகள் வைத்து பெண்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்து இந்த போட்டி நடைபெற்றது. போட்டியான கோலத் திருவிழா, கோலப் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி மற்றும் பாட்டு போட்டி என பல்வேறு கபடி போட்டி என பல்வேறு கலைத்திறன் போட்டி பெண்களினுடைய திறனை மேம்படுத்துவதற்காகவும் பெண்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காகவும் இன்று சுய உதவிக்குழுக்கள் இணைந்து மகளிர்கள் எல்லோரும் சந்தோஷமாக கலாச்சார திருவிழாவில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடினோம். இதில் பெண்கள் ஒவ்வொரு பெண்களும் சந்தோஷமாக இருக்கும்போது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது பெண்களுடைய திறமையை வலுப்படுத்த வேண்டும். இதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்து அளவிலான நாங்கள் விளையாட்டு போட்டிகள் வைத்து அதில் வின் பண்ணவங்களை வட்டார அளவில் இன்று போட்டிகள் வைத்து இதில் வின் பண்ணவங்களை மாவட்ட அளவில் எடுத்து போகக்கூடிய செல்கிற அளவுக்கு நாங்கள் எல்லோரும் தயாராகி கொண்டு இருக்கின்றோம். சுய உதவிக்குழுக்கள் அனைத்தும் வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் விளையாடுவதற்கு நாங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் அனைத்தும் தயாராகி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான ஏற்பாடுகளை மகளிர் திட்டம் மூலமாகவும் வட்டார சுய உதவிக்குழு அமைப்பின் மூலமாகவும் ஏற்பாடுகள் செய்து தருகிறார்கள். அவர்களுக்கு எங்கள் மிக்க நன்றியை, மனமார்ந்த நன்றியை எங்கள் 617 சுய உதவிக்குழுக்கள் மூலம் இந்த மகளிர் திட்டத்துக்கு முக்கிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு தோவாளை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் டாக்டர் இ. சாந்தினி பகவதியப்பன், சக்தி மகளிர் அறக்கட்டளை தலைவர்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.